Science daily வழங்குபவர் உங்கள் சரவணன் அருணாச்சலம். இன்றைய அறிவியல் செய்தியில் கண்டங்கள் ஏழல்ல எட்டு, புதிதாய் உருவான புரோட்டோ மைக்ரோ கண்டம், புரோட்டோ மைக்ரோ கண்டம், அதை பற்றிய ஆச்சரியமான தகவல்களை தெரிந்து கொள்ளலாமா? இப்போது பார்க்கலாம். உலகில் உருவானது புதிய கண்டம் டேவிஸ் ஜலசந்தி புரோட்டோ மைக்ரோ கண்டம் என்பது பெயர். கிரீன்லாந்து மற்றும் கனடா இடையே உருவாகிய புதிய நிலப்பரப்பு. நாம் வாழும் பூமி ஏழு கண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது என்பது அனைவரும் அறிந்ததே. அந்த வகையில இவை எந்த ஒரு குறிப்பிட்ட காரணங்களால் அன்றி மரபு சார்ந்து அடையாளப்படுத்தப்படும் கண்டங்கள். பரப்பளவின் அடிப்படையில இவை கண்டங்கள் ஆசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அண்டார்டிகா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா ஆகியவை தான் அந்த ஏழு கண்டங்கள். தற்போது நுண்கண்டம் ஒன்றை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த புதிய கண்டத்தை கண்டுபிடிக்க விஞ்ஞானிகளுக்கு உதவியாக இருந்திருக்கிறது. மேற்கு கிரீன்லாந்து பகுதியில் உள்ள ஜலசந்தியின் டெக்னோ டெக்டோனிக் என்று பெயர். பரிணாம வளர்ச்சியின் காரணமாக இது நிலப்பரப்பாக உருவாகி இருக்கிறது என்பதைத்தான் இங்கே பார்க்கலாம். இந்த புதிய கண்டத்திற்கு டேவிஸ் ஜலசந்தி புரோட்டோ மைக்ரோ கண்டம், Davis Strait proto micro continent என்று பெயரிடப்பட்டுள்ளதாம். இந்த புதிய கண்டம் எவ்வாறு உருவானது என்பதை தெரிந்து கொள்வோமா? டேவிஸ் ஜலசந்தி புரோட்டோ மைக்ரோ கண்டம் புதிய கண்டமாக இருந்தாலும் இது அளவில் மிக சிறியது. எனவே இதனை புரோட்டோ மைக்ரோ என்று சொல்கிறார்கள், கான்டினென்ட் என்று வகைப்படுத்தியுள்ளனர். இந்த நுண்கண்டம் பத்தொன்பது முதல் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தடிமன் கொண்ட மேலோடு, பதினைந்திலிருந்து பதினேழு கிலோமீட்டர் அளவிலான கண்ட மேலோடு என இரண்டு குறுகிய பட்டைகளை கொண்டுள்ளது. இந்த மேலோட்டமானது புதிய நிலப்பரப்பை கிரீன்லாந்து மற்றும் பாஃபின் தீவிலிருந்து பிரிக்கிறது. நிலநடுக்கம், எரிமலை வெடிப்புகள் மற்றும் மலை வடிவங்கள் போன்ற இயற்கை நிகழ்வுகளுக்கு காரணமான பிளேட் டெக்டோனிஸ் பிளேட் டெக்டோனிக்ஸ் தான் இது. இந்த புதிய கண்டம் உருவாக காரணமாக உள்ளதாக இந்த விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். அதனால இந்த பிளேட் டெக்டோனிக்ஸ் என்பதைத்தான் இந்த இந்த முக்கியமான நிகழ்வுக்கு காரணமாக சொல்கிறார்கள். பூமியினுடைய மேல் தட்டுக்களின் இயக்கம் இயற்கை நிகழ்வுகளால் ஏற்படுகிறது. கனடா மற்றும் கிரீன்லாந்து இடையே உள்ள பூமியின் மேல்தட்டு டேவிஸ் ஜலசந்தியை உருவாக்குகிறது. இடையே இந்த ஜலசந்தியின் டெக்டோனிக் பரிணாமம் முப்பத்தி மூணு அறுபத்தொன்னு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பேலியோஜீன் காலத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதன் விளைவாக ஒரு அசாதாரண நிலப்பரப்பு உருவானது என்று அறிவியலாளர்கள் கூறுகிறார்கள். இந்த பரிணாம வளர்ச்சியின் காரணமாக கடலில் கான்டினென்டல் மேலோடு இயல்பை விட தடிமானதாக விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். அதனால்தான் இந்த மேலோடு பற்றி இப்ப தெரிஞ்சுக்கலாம். இந்த மேலோடு எப்படி உருவானது, அதற்கு என்ன சொல்றாங்கன்னா, கோண்ட்வானா ஆராய்ச்சி என்ற விஞ்ஞான சஞ்சிகையில் இந்த இதை பற்றிய ஒரு அறிக்கை, ஆராய்ச்சி அறிக்கை வெளியிடப்பட்டது. ஆராய்ச்சிக்காக முப்பது மில்லியன் ஆண்டுகளாக பரவியுள்ள தட்டு டெக்டோனிக் டெக்டோனிக் இயக்கங்களினுடைய மறு கட்டமைப்பை உருவாக்கி ஆராய்ந்தனர் என்று சொல்லப்படுகிறது. இதை பற்றிய ஆராய்ச்சியில் ஈடுபட்டவங்க டெர்பி பல்கலைக்கழகம் யூகே மற்றும் ஸ்வீடனினுடைய உப்சாலா பல்கலைக்கழகத்தினுடைய ஆராய்ச்சியாளர்கள் இதை பற்றிய வரையறையை கொடுத்துள்ளனர். இதை ஒப்பீட்டளவில் தடிமனான கண்ட லித்தோஸ்பியரின் பகுதிகள் மெலிந்த கண்ட லித்தோஸ்பியர் பெரினென்டல் மண்டலத்தால் பிரிக்கப்பட்ட பகுதிகளே மேலோடுகள். தடிமனான கண்ட கண்ட லித்தோஸ்பியரின் பகுதிகள் மெலிந்த கண்ட லித்தோஸ்பெரினென்டல் மண்டலத்தால் பிரிக்கப்பட்ட பகுதிகளே மேலோடுகள் என இந்த விஞ்ஞானிகள் எல்லாம் இந்த அமைப்பினுடைய மேலோட்டை பற்றி வரையறுக்கின்றனர். புவியீர்ப்பு மற்றும் நில அதிர்வு பிரதிபலிப்பு தரவுகளின் அடிப்படையில் வரைபடங்களை பயன்படுத்தி பிளவுகள், நடுக்கடல் மேடு மற்றும் தொடர்புடைய உருமாற்ற பிறழ்வுகளை இந்த ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் கண்டுபிடித்துள்ளனர். இந்த புரோட்டோ மைக்ரோ கண்டத்தினுடைய உருவாக்கம் முக்கியமாக நாற்பத்தொன்பது முதல் ஐம்பத்தி எட்டு எம்ஏ காலத்துடன் காலகட்டத்துடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. கனடாவிற்கும் கிரீன்லாந்திற்கும் இடையில் பரவி இருக்கக்கூடிய இந்த கடற்பரப்பினுடைய நோக்கு நிலை மாற்றப்பட்டு டேவிஸ் ஜலசந்தியின் புரோட்டோ மைக்ரோ கண்டத்தில் இருந்து பிளவுபட்டுள்ளது என்பது இந்த ஆராய்ச்சியினுடைய முக்கியமாக குறிப்பிடத்தக்கது. கிரீன்லாந்து பின்னர் எல்லிஸ்மியர் தீவுடன் மோதி வட அமெரிக்க தட்டுடன் சேர்ந்தது என்பது சரித்திரமாக உள்ளது. இதைத்தான் இங்கே இந்த அறிவியல் செய்தியில் நாம் தெரிந்து கொள்கிறோம். இந்த முக்கியமாக இந்த அறிவியல் செய்தியில் நாம் தெரிந்து கொள்வது கண்டங்கள் ஏழல்ல எட்டு. புதிதாக உருவான இந்த புரோட்டோ மைக்ரோ கண்டத்தை பற்றிய ஆச்சரியமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? மற்றும் ஒரு அறிவியல் செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. உங்கள் சரவணன் அருணாச்சலம்.